ரொம்ப மகிழ்ச்சி அவங்க எல்லாரையும் சந்தித்தது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்றைக்கி பேசும்பொழுது எப்படி பேசுனாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலே வந்து மைக்கேல் என்கிட்ட அறிமுகப்படுத்தினது தேனப்பன் தான் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அணித்தனமாக அழுத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள் காசு இருக்கிறவனா நல்லவன்லாம் சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவன் நல்லவன்லாம் சொல்ல முடியாது தான் எல்லாருக்கும் இருக்கு காசு வச்சிருக்கவங்களும் நல்லவன் கிடையாது ஆனா இவனுக்கிட்ட காசு இருக்கு ஆனா அந்த காசு அவன் ஈஸியால சம்பாதிக்கல அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனை அதுவும் நம்ம ஆந்திரா பக்கத்துல இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு பக்கத்துல இருக்கிற தேர்ந்தெடுக்கிறாங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தம்பி ரொம்ப தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான் ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழுக்கற்ற தாய்ப்பால் மாதிரி அவங்க மேலே அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது அவன் தாய்ப்பால் மாதிரி நம்மளுடைய படம் எல்லாமே அதனால அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளிய ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஷாட் டேம் அது இதுன்னு சொல்லிட்டான் அது எல்லாமே புரியவாது என்ன கிரியேட்டர்ஸுக்கு தானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கணும்னு நடப்பாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவில் நொடுக்கு பாண்டிய நடிச்சதுலேருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடையில கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனால் வரைக்கும் நான் யார் ஆஃபீஸிலும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புலாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்ம யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமாவில மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியா இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட உட்காந்து போட்டுக்கிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்து இருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனா அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் நல்லா பார்த்துருக்கிறேன் அதெல்லாம் தேவைப்பனே பண்ணுவான் அதுல என்ன இருக்குது ஏன்னா ஏன்னா தேவைப்பணம் வந்து இன்னைக்கு தேவைக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அது இருந்தாலும் நாங்க கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே குடுக்கிறேன்னு சொன்னா கூட தயாரிப்பாளர் நான் பாடகராக இருந்த ஒரு கிராமிய பாடகராக இருந்தேன் சார் ஒரு படம் நாட்டாமனு ஒரு படம் எடுத்தா உங்களுக்காக நான் வரும் அதுல நாட்டாம பாதம் பார்த்தா நல்ல வெள்ளாம விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான் தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்ல நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சிட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுவாங்க ஆனா அந்த காசு பேட்டா கொடுக்குறது நூறு ரூபாய் நூத்தி ஒன்பது ரூபாய் எண்பது ஐநூறு ரூபாய் அதுக்கு மேனேஜர் நாங்க நாங்க பாட்டு பாடல நானும் அந்த கொண்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்க வேணும் கூப்பிட்டீங்க வாய்ஸ் நல்லா இருக்குமே அப்ப ஐநூறு ரூபாய் பிரியா சொல்லிதான் போட்டு வாங்கிட்டு போனோம் ஐநூறு ரூபாய் இவர்கிட்ட இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான் இங்க வந்து அவளை ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்லை என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒண்ணு வாய்ப்புகள் வரணும் வரான வாழ்க்கையில உருவாக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சிடும் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்காருல நாங்க ரொம்ப குளோஸ் நண்பர்கள் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போன வட பண்ணியில அந்த பழைய கருத்துல அந்த அந்த அழைவானதும் தெரியுங்க நிறைய பேர் என் கூட டிராவல் நிறைய பேர் இருக்காங்க வேற வேறு முகத்துல வேற வேற அடையாளத்தை உட்காந்து இருப்பாங்க சில பேர் ஒரு கோபத்துல கூட இருப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியா போட்டிருப்ப ஏதோ நடந்திருக்கும் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும் எதுவுமே இல்லாமல்லாம் இங்க இல்ல பெரிய டிராவலிங் இருக்கு இருபத்தோரு வருஷத்துல ஒரு பத்திரிகையில நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன் வீடு வீடுலாம் வீடுக்கு எல்லாம் போயிருக்கிறேன் படத்துல சும்மா இவரும் மட்டும் பலரும் இருக்கிறவர்கள் ஒன்றும் சோ அந்த மாதிரி அதனால இது எதுக்காக சொல்ல வரேன்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படித்தான் வரணும் அப்படிங்கறத ரொம்ப ஆழமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமலா வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான் அது வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார் அவர் அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட முதல் படம் இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில் சொல்ல அது எப்படி எடுத்துதாங்க பரவாயில்ல நமக்கு தோன்றது சொல்லிடுவோம் எனக்கு சினிமா இது வரைக்கும் நான் நடிச்சதுல மொதல் மூணு எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் வரும் இது துவைக்கக்கூடிய படமா வரும் இது வரைக்கும் நடந்திருக்கு எத்தனை எந்த படத்துல எடுத்துக்கிறாங்க நான் கடைசியாக நடிச்ச ஜி பிரகாஷ் கூட நடிச்ச படத்துல இருந்து அதெல்லாம் கூட நடிச்ச படம் யாரு கூட நான் மொதல் மூணு அது இல்ல அஜித் சார் கூட நடிச்சா இருக்கட்டும் விஜய் கூட திருமலையில நடிச்சா இருக்கட்டும் இப்படி எந்த நடிக்கலையும் கூட நான் மொதல் போய் ஒட்டணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்டுக்கும் ஹெல்த்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்துல நான் இருக்கிறத சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலகத்துக்கு போயிடலாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நான் கேட்டதே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையகிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப்கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செட்டதுக்கு அப்புறம் ஒரு நாலு படம் காட்டுவாங்க இல்லை அதுல ஒரு படம் இது இருக்கு கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபுகிட்டே என் பையன் கிட்டையும் நான் சொன்னேன் ஆனால் திடீர்னு பாத்தோம் அதுல நான் இல்லை திடீர்னு இல்லைட்டாங்க ஒரு வருஷம் பண்ணிட்டேன் இதுல அந்த கொரோனாவோட அடிபட்ட திண்டுக்கல் ஹோட்டல ஆரம்பிச்சு ரெண்டு வீடு போச்சு அந்த கொரோனா கொரோனாவே மட்டும் பாதிக்கப்படல எல்லாருமே உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டயத்துல தான் இன்னைக்கு சிவகங்கை இருக்கிற தோட்டத்தை நான் உருவாக்குங்க அங்கதான் அப்பாவே அந்த கதையை கண்டிக்கிட்ட கேட்டேன் சோ அப்போ அந்த கதை திடீர்னு பாத்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்புறம் என் பையன் கிட்ட மறுபடியும் சொன்னேன் அதை ஆசைப்பட்டான் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலையும் மாற்ற முடியாது அது மட்டும் ஆணத்தரமான ஒரு உண்மை அதே விஷயம் தான் இங்க போ நான் சொல்றேன் சொல்றது விஷயம் வந்து வேற யாருந்தாலும் கூட கான்பிடன்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கல அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பண்டாஜிகள் சொல்ல என்ன வீடு கட்டல வீடு கட்டல நேற்று வந்து நடிகர்லாம் தான் வீடு கட்டியிருக்காங்க நீ என்ன வீடு கட்டல ஒண்ணு கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிறா ஆனா அவர்கிட்ட நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காருல சாஸ்திரி பவன் கருணாசி மேல பத்தாம் மாறணும்னு விதி இருந்தா நடக்கும் கவலைப்படாது அது நடக்கும் நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சினேகன் தம்பி ரோபோ சங்கரவை பார்த்துன்னா கை கொடுத்தேன் ஆனா பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப அங்கே பழக்கம் நெருக்கம் இந்த மாதிரி ஒரு மேடைக்கலை நான் இருந்த வாழ்க்கையில் ஜெயிச்சவான் அதனால் நான் இடையில உடம்பு செல்லலாம் போனதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஆனால் அவனோட விழிப்பாளர் பவர் வந்து மீண்டும் அதில் இருந்து ஒன்று ஓப்பனாக சொல்லப்போனால் மரணத்தை எந்த ஒரு மனிதனாக தான் இவனை நான் இப்போ பார்க்குறேன் உண்மையாக ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அது எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் ஸோ இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போதான் உங்களை பார்க்குறேன் வாழ்த்துக்கள் பண்ண சொல்லிட்டு பொங்காளி அடுத்த தம்பி இயக்குநர் பிரபாகரன் அது மாதிரி உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறைய சொன்னாங்க கடல் சிட்டே நான் பார்க்கல நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனப்ப ஆரம்பிச்சதுதான் ஏன்னா அப்போ நானும் ஈசி மெம்பரா இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சில் அந்த பிரச்சனை நடக்கும்போது அது சொன்னது தேனப்பன்னு சொன்னது உண்மை அதுல மாற்றுக்கிறது கிடையாது அந்த நேரத்துல நான் ஏன் அதை சொல்றேன் கொஞ்ச நாள் நான் இல்ல நான் வெளிநாடு வந்து இன்னைக்கு நடிகர் கரணாசு தெரியும் நடுகு பாண்டிய தெரியும் தானா பாடாத தெரியும் கிராமிய பாடாத தெரியும் ரவிநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்பவே வந்து ஒரு எழுநூத்தி ஒன்பது கேசட்டுக்கு மேல போட்டுருக்கிறேன் ஒரு பாசட்டுக்கு பத்து பாட்டுன்னா கூட இருநூத்தி ஒன்பது பாட்டுக்கு ரொம்ப சொல்லியிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனா சதை நண்பரா ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சினேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல் ராஜா சாருக்கு பிறகு ரொம்ப மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுணுப்பமான ஒரு இசையமைப்பாளரா இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கேங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே ஆறு மணி தெரியும் அவரும் நானா நானும் வச்சு வளர்ச்ச காலங்கள் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியாது நான் தொண்ணூத்தி ரெண்டுல புரட்சித்துல அம்மா கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில படிக்கும் போது இந்த பெஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பலமுறை முயற்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட அஞ்சு சவர கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துன்பா எட்டி விட்டுட்டேன் அது வேற பட் ஆனா வாங்கி இருக்கிறான் அதுக்கெல்லாம் அதே மாதிரி சென்னாரத்தி பீஷ்ம நாராயணசிங் அலெக்சாண்டர் இந்த படங்கள் எல்லாம் ஒரு இருக்கும் அவங்க கிட்ட எல்லாம் நான் அவாடு வாங்கிருக்கேன் ஏன்னா பல திறமை நீங்க இந்த இடத்துக்கு சும்மா இங்க வந்து உட்கார்ல ஓசிலெல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு வரல அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலையும் உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அதனால நாம உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலையுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையாக உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாசகி இருக்கான் அவன் இருந்தாலும் அவ அவன் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் கோவில் இருக்கான் என் தம்பி தான் மூத்த அம்மன் திருநெல்வேலி போயிருக்கான் ஸோ நாங்க எல்லாருமே அந்த படம் இங்க இருக்கக்கூடிய அவரை எப்படி இயக்குனருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிற நண்பர்கள் என்பது இங்க இருக்கக்கூடிய நீங்களும் எனக்கு நண்பர்கள் எனக்கு என்ன கிட்ட எந்த ஊழியும் கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும் சில பேர் எல்லாம் கதம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கலைக்கு ஒரு முடிவுரை இருக்கு அதையும் ஈசியெல்லாம் விட்டுதான் போக மாட்டோம் நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எழுந்திரிச்சு வந்து உட்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் ஒரு கேமரா வச்சுட்டு என்ன வேணாலும் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பேக்கை எல்லாம் நாங்களே அதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால எழுத்து இங்க வந்து நம்ம வந்து அவங்களுடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த குறைக்கிறதுக்காக இன்னொருத்தரு உடைப்படி சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யாரோ ஒருத்தரும் செய்யறவங்களும் நான் சொல்றேன் யார் இந்த அவங்களுக்கு நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமா ஒரு பாடகா இந்த இருந்து ஆனந்தவர்களுடன் பத்திரிக்கை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில நான் பாப்பிசை பாடகனா இருக்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அத்தை படத்துல என் படத்தை போட்டாங்க சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க உங்களை பார்வைக்கு விரைவில் கொண்டுட்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த உறவுக்கு உழைத்து மக்களை இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் மேலும் பல மைக்கங்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை பேரும் சந்தித்து உங்களை பெருமையடைந்து வாய்ப்புகள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்